ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது நாகர்கோயிலில் இருக்கிற ஒருத்தர் வந்து தன்னுடைய மகனை பார்க்கறதுக்காக ஓமன் நாட்டில் இருக்கிற தலைநகரம் மஸ்கட்டுக்கு போயிருக்கிறாரு. இங்கே நாகர்கோயிலில் அவர் வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா பொருத்தியிருக்கிறார். அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த ஓமன் நாட்டில் இருந்த மஸ்கட்டில் இருந்த தன்னுடைய வீட்டை இப்போ இருக்கிற தொழில்நுட்ப ஒரு வசதியால் கண்காணிச்சிருக்கிறாரு. அப்போ வந்து ரெண்டு திருடங்க வந்து நாகர்கோயில் வீட்டில் கதவை உடச்சி உள்ளே போகிறத அங்கே மஸ்கட்டில் இருந்தே பார்த்துட்டாரு. உடனே என்ன செஞ்சாருன்னா, நாகர்கோயிலில் அவர் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி, ஐயா அப்படி ஒருத்தன் ரெண்டு திருடங்க வந்து நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க, கதவை உடச்சி, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்கன்னு உடனே அவங்க உடனே சுதாரிச்சுக்கிட்டு எல்லோரும் வாசலில் தூ சூழ்ந்து கத்தி கூப்பாடு போட்டு அந்த திருடனை பிடிச்சிட்டாங்க. தொழில்நுட்பம் இவ்வளோ பிரமாதமாக இருக்குது. வெளிநாட்டில் போயிட்டு தன்னுடைய வீட்டில் சிசிடிவி கேமரா இருக்கு இருந்த ஒரு காரணத்தினால திருடு போக இருந்த அத்தனை பொருள்களையும் காப்பாற்றிருக்கிறாரு ஒரு சாதாரண மனிதர். ஓமன் நாட்டில் இருந்துக்கிட்டே தமிழ்நாட்டில், அதுவும் நாகர்கோயிலில் அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு கொள்ளையை வந்து தடுத்து நிறுத்தியிருக்கிறார். அந்த அளவுக்கு தமிழகத்தில் தனி நபர்கள் வந்து தங்களுடைய வீட்டு வீட்டை அப்படி பராமரிக்கிறாங்க, பாதுகாக்கிறாங்க. வெளிநாடு போனால் கூட கண்காணித்து தவறு நடக்காத அளவுக்கு, திருடர்கள் நெருங்க முடியாத அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழர்களை பாராட்டணும். ஆனால் இந்த கேடு கெட்ட திமுக அரசு என்ன செஞ்சது, என்ன செய்கிறது? அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு சிசிடிவி கேமரா கிடையாது. அப்படி பொருத்திருந்தாலும் அது வந்து உபயோகத்தில் இல்லை, சரியான பராமரிப்பு இல்லை. இந்த காரணத்தினால ஒரு ரெண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு இன்ஜினியரிங் மாணவி வந்து மானபங்கப்படுத்தி கேவலப்பட்டு போய் நிற்கிது. ஒரு தனி நபர் தன்னுடைய வீட்டை அவ்வளோ அற்புதமாக பராமரிக்கும் போது ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு சிறப்பான ஒரு செயலை ஒரு சிசிடிவி கேமராவை பொருத்துறது, அந்த கேமராவை பராமரிக்கிறது, அதன் மூலமாக மாணவர்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்யாமல் என்ன பண்ணுறாங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியல. ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் அப்படிங்கிற பேரை தனக்கு வச்சதுனால தான் ஒரு சர்வாதிகாரி அப்படிங்கிற நினப்பு இந்த ஸ்டாலினுக்கு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருது. இந்த கேடுகட்ட அரசை வந்து மக்கள் தான் என்ன செய்யணும், தூக்கி எறியணும். கண்டிப்பாக செய்வாங்க. பொதுவாகவே திமுக ஆட்சி ஒரு தடவை வந்தால் திரும்ப மறு தடவை வராதுங்கிறது எழுதப்படாத விதி. இப்போ அஞ்சு வருஷம் நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. இருபத்தி ஆறு ஏப்ரலில் மறுபடியும் என்ன செய்ய போகுதுன்னா, இன்னும் ஒன்றே கால் வருஷத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. அதில் ஸ்டாலின் திமுக அரசு மண்ணை கவ்வுங்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. அதுக்கு நல்லாவே தீனி போடுறாரு. காவல்துறையை கையில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. கேட்டால் ரகுபதி என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறது சகஜம்தான் அப்படிங்கிறாரு. அப்புறம் ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, அவன் திமுக காரன் கிடையாது, ஆனால் திமுக அனுதாபி. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிறுத்துறதுங்கிறதே புரியல. என்ன நடக்க போகுதுங்கிறத தெரியாமல் தான் இந்த ஸ்டாலின் அரசு இருக்குது. இதுக்கு நிச்சயமாக சட்டசபை தேர்தல் பதில் சொல்லும். நாம் அதுக்கப்புறமாவது நிம்மதியாக இருக்கலாங்கிறது மக்களுடைய எதிர்பார்ப்புமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.